Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call 7667500500.
அவர் உள்ள இருந்தாரு, ஜாமீன் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுத்திருக்கு. ஆனாலும் கூட நாங்க இதை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் ஊழல் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அவர்களுடைய வழக்கு விசாரணை விரைவில் நடத்துவதற்கு அவர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏனென்றால் நிறைய நேரத்தில் வந்து விட்னஸை வந்து அவங்க ஹோல்டு பண்றது, மிரட்டுறது அப்படிங்கிறதும் நடந்துட்டு தான் இருக்கு. அதுலேயும் இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசு அப்படிங்கிறது குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஒருபோதும் வந்து அவங்க நியாயமான ஒரு விசாரணைக்கு வந்து எனக்கும் அலோவ் பண்ணதில்லை. இது அவங்களோட ஹிஸ்டரி. ஆனால் திமுக அரசு இங்கு அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வழக்கை நீர்த்து போகாமல், அதாவது குறிப்பாக வழக்கு கொடுத்திருக்கவங்க மேல குற்றச்சாட்டு கொடுத்திருக்கிறவங்களை மிரட்டுறதோ வேற விதமான நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம்.
நாடாளுமன்ற
வெயிட் வெயிட் வெயிட். இப்போது இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, திரு SenthilBalaji அவர்கள் மீது என்னென்னவெல்லாம் ஊழல் வழக்கு இருக்கு, அவர் எப்படியெல்லாம் இருக்காரு அப்படிங்கிறத வேற யாரோ சொல்லல, அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது இன்னைக்கு அவர் கட்சி மாறினால முதலமைச்சர் அவர்களுக்கு அதெல்லாம் மறந்திருக்கலாம். ஆனால் மக்கள் மறக்க மாட்டார்கள். இதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த அரசு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் BJP அரசு தான் வந்து அவரை கைது அந்த வழக்கில் மாட்டி விட்டுச்சுன்ற பொதுவான ஒரு பார்வை சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுச்சு, விமர்சனம் வரப்பட்டுச்சு. இப்போ தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகுறதெல்லாம் ஒரு பேச அடிப்படை. இது உங்களோட கருத்து
ஒரு ஏஜென்சி, என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி, யாரு எந்த நேரத்தில் குற்றச்சாட்டு வருதோ எந்த நேரத்தில் கைது பண்ணோங்கிறதெல்லாமே அது முழுமையான விசாரணை அமைப்புக்குள்ள இருக்கிறது. ஒரு விஷயம் நடக்கும்போது பல்வேறு விதமான நபர்கள் பல்வேறு விதமான கற்பனைகளையோ கதைகளையோ அல்லது ஏதாவது அவங்க மனசுல நினைக்கிறது அவங்கவுங்க என்ன வேணா நினைச்சுக்கலாம், அதுக்கு நாங்க பொறுப்பேற்க முடியாது. ரெண்டாவது, மத்திய அரசை பொறுத்தவரை கடந்த 10 ஆண்டுகளாக எந்த ஒரு அமைச்சர் மீதும் எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் நேர்மையான ஒரு அரசாங்கத்தை மோடி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்போது திமுக அமைச்சரவையில் எத்தனை அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுகள் விசாரணை நீதிமன்றத்தில் இருக்குங்கிறதும் மக்கள் முன்பாக நாங்கள் இப்போது ஞாபகப்படுத்த விரும்புகிறோம்.
மாற்றங்கள் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு.
ஒவ்வொருத்தரும்
இன்னைக்கு ஜாமீன் கிடைச்சிருக்குது. இந்த தகவல் ஏற்கனவே தெரிஞ்சு இவருடைய ஜாமீனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த மாற்றத்துக்காக.
எனக்கு எதோ நீங்க எல்லாம் சேர்த்து சொல்றீங்க, எனக்கு அவ்வளவெல்லாம் அது வந்து என்னன்னு பண்ண தெரியல.
முதல்வர் டெல்லியில வர ரெண்டு பிரதமரை வந்து
அதனாலதான் நான் திருப்பி சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது அவர் என்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொன்னாரோ அதை திரும்பவும் ஞாபகப்படுத்துறோம் நாங்க அவருக்கு.
முதல்வர் வந்து பிரதமரை சந்திக்க போறாரு. இன்னைக்கு டெல்லி கிளம்பி போறாரு. இந்த டெல்லி பயணத்தை ஒட்டியே இந்த நிகழ்வுகள் அடுத்தடுத்து நகர்றது அப்படின்றது ஏற்கனவே வந்து BJP யும் திமுகவும் நெருங்கி வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சும் இருந்துட்டு இருக்கு.
இல்ல, நான்
இப்ப
உங்க வாயில
இந்த
இதெல்லாமே சேர்ந்து வரும் பொழுது
சிரிப்பு
இந்த
எப்படி பாக்குறது?
நீங்களும் சிரிக்கிறீங்க.
இந்த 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 மாதிரி கற்பனைகளுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றது? எங்கேயோ ஒவ்வொரு விஷயம் தனித்தனியா நடக்கிறத எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா முடிச்சு போட்டு அதுல என்னோட கருத்து கேட்டீங்கன்னா நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
அதே போல் சவுக்கு சங்கர் வெளியே வந்துருக்கிறாரு, தமிழ்நாட்டில் தான் அதிகமான குண்டாசெல்லாம் போடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
நீங்க ஒரு நேத்தே நான் வந்து சொல்ல, ஒரு சமூக ஊடகத்துல ஒரு சிறு கருத்துக்கள் போடுறதுக்கு கூட இந்த அரசு எடுக்கின்ற அதீத நடவடிக்கைகள். அவங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கே அவங்க மேல நம்பிக்கை இல்லை. ஒரு கருத்து சுதந்திரம் அப்படின்னு பேசுற திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசு, சவுக்கு சங்கர் ஒரு காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசுக்கு எவ்வளவு ஆதரவா இருந்தாரு, அவர் என்னென்னவெல்லாம் எழுதியிருக்காரு. இன்னைக்கு அவர் வந்து இவங்களை கிரிட்டிசைஸ் பண்ண உடனே அவரை தூக்கி கூண்டாஸ்ல, அதுவும் எப்படி ஒரு கூண்டாஸ் முடிஞ்சு வெளியில வரும்போது திருப்பி இன்னொரு கூண்டாஸ். எந்த அளவுக்கு இந்த அரசு சட்டத்தை துஷ்பிரயோகம் பண்ணுது, எப்படியெல்லாம் அந்த கருத்து சுதந்திரத்தோட குரல் வலையை நெருக்குகிறது அப்படிங்கிறத நாங்களும் எங்க கட்சியோட நிர்வாகிகளோட அரசுல பார்த்துட்டு இருக்கோம்.
அந்த 4 நிபந்தனையில முக்கியமான ஒரு நிபந்தனை வந்து இவர் வெளியே வந்துட்டாருன்னா சாட்சியங்களை வந்து கலைக்கக்கூடாது, அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு நிபந்தனையும் வச்சிருக்காங்க. இது அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதனாலதான் நான் முன்னாடி சொன்னேன், இவர் வந்து அரசாங்கத்தினுடைய முழு ஆதரவை பெற்ற ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டரா இருந்தவர். ரெண்டாவது, இவர் உள்ளேயே இருந்தா கூட குறிப்பா கோயம்புத்தூர் மாநகராட்சியில யார் மேயர் ஆகணும், யார் என்ன பண்ணுங்கிறதெல்லாம் முடிவு பண்றாருங்கிறது நீங்கெல்லாம் மீடியாக்கள் சொல்ற செய்திகளை தான் நாங்க பார்த்திருக்கோம். திரும்பவும் அதே மாதிரி ஒரு முக்கியத்துவமோ அல்லது அவருடைய அந்த செல்வாக்கு அப்படின்னு இருந்தா நிச்சயமாக அது சாட்சிகளை பாதிக்கும். மாநிலத்தினுடைய முதல்வர் இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தமிழக மக்களுக்கு இந்த அரசு ஊழலுடன் நாங்கள் எப்படி சமரசம் செய்து கொள்ள மாட்டோம்னு அவர் பேசிட்டு இருக்காரோ அதை செயலில் காட்ட வேண்டும் என்பது எங்கள் எதிர்பார்ப்பு.
மீண்டும் அவர் வந்து ஒரு பவர் செக்டரா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க.
மீண்டும் பவர்ஃபுல் அமைச்சர் பதவி கொடுத்து
இதெல்லாம் எப்படிங்க எனக்கு தெரியும்?
இல்ல.
அமலாக்கத்துறையினுடைய வாதம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து சரியான முறையில இல்லாததான் இந்த ஜாமீன்
இல்ல பவர்ஃபுல் அமைச்சர்.
இது ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு வழக்கு வந்து வெற்றி தோல்வியும் போது ஒவ்வொருத்தருமே வழக்கறிஞர்களோட விஷயத்தை பத்தி சொல்லுவாங்க.
கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்றாங்க.
இது எல்லாமே ஒவ்வொரு வழக்குக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அந்த வழக்குக்கான பல்வேறு விதமான உதவிகளும் வந்து நம்மளுக்கு வெளியிலிருந்து வேணும். ஏனென்றால் நிறைய நேரத்துல பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படும் போது நாங்க பார்த்திருக்கோம். என்ன ஒரு சப்போர்ட் பண்ணாலும் சாட்சிகள் வந்து சரியா வரமாட்டாங்க. இதுல சாட்சிகள் பயமுறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது எல்லாம் தாண்டி நீதித்துறை தன்னுடைய நீதியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட எதிர்பார்ப்பு. நிச்சயமாக அது நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
ஏன்னா அமலாக்கத்துறை சார்பில் வந்து ஒரு நீண்ட விவாதம்லாம் வச்சிருந்தாங்க உச்சநீதிமன்றத்தில். அந்த நீண்ட விவாதங்கள்லாம் வச்ச பின்னரும்
எப்பவுமே ஒரு சட்டத்துல வந்து ஒரு ட்ரையல் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு பீரியட்னு இருக்கும், பெயிலுக்கான ஒரு பீரியட்னு இருக்கும். இவர் வந்து ஒரு நீண்ட நாள் இருந்த ஒரு காரணத்தாலையும் அதே மாதிரி கடுமையான நிபந்தனைகள் காரணத்தாலையும் அது கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்றிங்க.